ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Risana Kitchenல பருப்பு கிச்சடி செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கிச்சடி வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அரிசி சேர்த்துக்கோங்க. அது கூட அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கழுவிட்டு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா குழைய வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிச்சடி தாளிக்க தக்காளி, இஞ்சி பொடிசாக நறுக்குனது, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாப்பாடு நல்லா குழைய வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிச்சடி தாளிச்சிக்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 பட்டை சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை 2 சேர்த்துக்கோங்க. சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம பொடிசாக நறுக்கி வச்ச இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா மசிற அளவுக்கு வதக்கிட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம குழைய வேக வச்சு எடுத்து சாதத்தை அதில் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு இப்போ இது மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. சூப்பரான பருப்பு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு.